கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நிறைய கோவப்படுவாங்க பாத்தீங்களா? காரணமே இல்லாம, தேவையே இல்லாம கோபப்பட்டு ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்குவாங்க. அவங்களை குறித்து தேவன் என்ன சொல்லி அழைக்கிறாருன்னு பாருங்க. யோபு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, கோபம் நிர்மூடனை கொல்லும், பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும். கோபப்படுகிறவனுக்கு நிர்மூடன் என்று பெயர். அவன் ஒரு மூடன். தொட்டதுக்கெல்லாம் கோபப்படுகிறவன் முட்டாள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இப்படி ஒரு பேரு நம்ம தேவனிடத்துல என்ன பண்ணக்கூடாதுங்க, வாங்கக்கூடாது. தேவன் நம்ம சாந்தம் உள்ளவர்களாய் பொறுமை உள்ளவர்களாக தான் அவருக்கு நம்ம நம்மை வெளிப்படுத்தணுமே தவிர கோபக்காரர்களா வெளிப்படுத்தக்கூடாது. அவனை நிர்மூடன் என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ பிரயோஜனம் இல்லாத கோபங்களை விட்டு ஒழிந்து நம்ம புத்தி உள்ளவர்களாய் எல்லாரையும் நேசிக்கிறவர்களாய் இருக்கணும். அன்பு தான் எல்லாத்தையுமே ஜெயிக்குமே தவிர இந்த கோபம் என்ன பண்ணாதுங்க, எதுக்குமே உதவாது. பத்து பைசாவுக்கு உதவாது கோபம். அப்ப கோபம்னா அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்கள் செய்கிற தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளுகிற தண்டனை தான் கோபம். அப்ப அந்த கோபத்தை விட்டு ஒழித்து நம்ம புத்தி உள்ளவர்களாய் ஞானவான்களாய் நேசமாய் நடந்து கொண்டோமானால் நிச்சயமாய் பெரிய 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 காரியங்களை சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம எல்லா விஷயத்துக்கும் கோபப்படுகிறவர்களாய் தேவன் நம்மளை பார்த்து நிர்மூடன் என்று சொல்லுகிற சொல்லுகிற அளவுக்கு மோசமானவர்களாய் வாழக்கூடாது. ஆண்டவருக்கு நம்ம மேல நிறைய அன்பு இருக்கு. நம்ம அவரை நேசிக்க, அவர் நம்மளை நேசிக்காம இருக்கிறது இல்லை. ஆனா கோபத்துல அநேக பாவங்களை நம்ம செஞ்சிருவோம், மோசமான சாபங்களை கொடுத்துருவோம், வேண்டாத வார்த்தைகளை பேசிடுவோம். அதை கேட்கிறவர்களுடைய ஹிருதயம் ரொம்ப ரொம்ப நொந்து போயிடும், வேதனைப்படும். மற்றவர்களை வேதனைப்படுத்துறதுக்காக நம்ம இந்த பூமிக்கு வரல. எல்லாரையும் நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் தான் வந்தோம். நம்மால அநேகர் சந்தோஷப்படணுமே தவிர வேதனைப்படக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் நம்மளுக்கு தரட்டும். நம்ம கிட்ட இருக்கிற கோபத்தை அகற்றி போடட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.